நாம் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் முதல்வர் அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் அரங்கிற்குள் வர இருக்கிறார்கள். அவர்களை வரவேற்கும் விதமாக இந்த பாடலை இசைக்குழுவும் இதை இசையமைத்த இசையமைப்பாளர் பரத்வாஜும் இணைந்து வழங்க நாம் முதல்வரை வரவேற்க ஆவலோடு காத்திருக்கிறோம்.
வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியில் என்னை அழைத்ததுக்கு நன்றி. நான் இசையமைத்த ஆட்டோகிராஃப் என்ற படத்தில் ஒவ்வொரு பூக்களும் என்ற பாடல். நன்றி.
இந்தியாவின் முதல்வர்களில் முதல்வர், திராவிட இயல் நாயகர், இதோ நம் பாராட்டையும் அன்பையும் நன்றியையும் ஏற்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார். நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அரங்கம் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அவரை வரவேற்பதற்காக, நன்றி செலுத்துவதற்காக நாமெல்லாம் இன்முகத்தோடும் அன்போடும் இதோ எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த வேளையில் நம்மை காண்பதற்காக, நம் அன்பை ஏற்பதற்காக, நம் பாராட்டை பெறுவதற்காக இதோ திராவிட இயல் நாயகர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார். நம்மை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.